Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். 5500 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பருடைய 19ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 9வது மாதமான மார்கழியுடைய 4ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாளாக வருகிறது. காரணம் என்னன்னா இந்த நாளில் சூத அமாவாசையானது வருது. இந்த சூத அமாவாசையினால கிரகங்களிடையே பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. இதனுடைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில மாற்றத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த அமாவாசை உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனை கிடைக்குமா ஆபத்து பலனை கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்தா உங்க வாழ்க்கை விதி மாறும். ஸோ உங்க வாழ்க்கை விதி மாற ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ துலாம் ராசிக்காரங்க முதல்ல இந்த அமாவாசையில கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்றேன். ஏன்னா கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதனால கிரகநிலைகள் ஃபர்ஸ்ட் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்றேன். முதல்ல கிரகநிலைகள் அமைஞ்சதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து செவ்வாய் புதன் வகரத்தோடு, வெகிரிய வீரியஸ்தானத்துல சூரியன், சுகஸ்தானத்துல சனி சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்துல ராகு, கலஸ்தரஸ்தானத்துல குரு வகரத்தோடு, அயனசைன போகஸ்தானத்துல கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வலம் வருது. இதனோட அடிப்படையில தான் அமாவாசையிலிருந்து உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. எவரையுமே தம்பால் இழுத்து கொள்ளக்கூடிய வசீகர சக்தி படைத்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசைக்கு பிறகு எல்லா விதத்திலையும் நன்மைகளானது உண்டாக போகுது. எதையுமே துணிச்சலோடு எதிர்கொள்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை மொத்தமாக நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயமானது உண்டாகும். பணவரவு மெயினாக அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி செல்வாங்க. இந்த மாதிரியான சில அதிசயங்களும் இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு நிலக போகுது. அதே போல தொழில் வியாபாரம் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு போட்டிகள் நீங்கி நன்கு நடக்கும். உங்களுடைய வியாபாரத்திற்கு பக்கபலமாக ஒருவர்களுடைய உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதனால் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த ஆதரவுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க சாதுரியமான பேச்சால் மேல் அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்றி பாராட்டு பெற வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நின்ற பதவி உயர்வு உங்களை தேடி வரும். அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் இப்படி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் வாழ்க்கை துணை வகையில் உங்களுக்கு ஆதரவு இருக்குது. பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட முயற்சி பண்ணணும். விருந்தினருடைய வருகை இருக்கு. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். குடும்பத்தில் கூட வீண் விவாதங்கள் தோன்றும், கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவாதங்களால் உங்களுக்கு மேற்படி பிரச்சனை அதிகமாகும். அதனால் அதில் ஒரு பக்கம் கவனமாக இருங்க. அப்புறம் அரசியல் இருக்கிறவங்க மேலிடத்துடைய ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களை அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றும். ஏனெனும் மனத்தளராமல் எதிரிகளை சமாளிக்க இந்த அமாவாசையிலிருந்து அரசியல் இருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் பெறுவீங்க. பயணங்களால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். கவனமாக பேசுவது அவசியம். உங்களுடைய யதார்த்தமான வார்த்தைகள் பூதகரமான பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால் யதார்த்தமான வார்த்தைகள் மட்டும் கலைத்துறையில் இருக்கிறவங்க பேசிடாதீங்க. அதுதான் உங்களுடைய துறைக்கே ஆப்படிக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க இப்படி ஜாக்கிரதையாக இருங்க. அப்புறம் பெண்களுக்கு கூட இந்த அமாவாசைக்கு பிறகு சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு மெயினாக கூடும். காரிய தடைகள் இருந்ததுன்னா நீங்கும். மாணவர்களுக்கு கூட ஆசிரியர்கள் சக மாணவர்கள் உதவிகள் கிடைக்கும். பாடங்களை நன்கு படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற முடியும். அதனால் பாடங்கள் நன்கு படிக்க முயற்சி பண்ணுங்க.
இதெல்லாம் தான் உங்களுக்கு அமாவாசையுடைய பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்கள் கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கூட கவன தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்கள் படிப்பது நல்லது. பொறுப்புகள் கூடும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எதையும் செய்து முடிக்க வாய்ப்பு கிடைக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். அதே வேளையில் அடுத்த ஒரு செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும், அதை பார்த்துக்குங்க. இது சித்திரையில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் நீங்கும். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடன் கொடுக்கும்போது கவனம் தேவை. வாகன வசதி உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. பெண்களுக்கு கூட சமையல் செய்யும் போது கவனம் தேவை. எதிலுமே எச்சரிக்கையோடு நடந்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவும் உங்களுக்கு கெட்டும். இது சுவாதியில பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே விசாக 1 2 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. எதிர்ப்புகள் விலகும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை கிடைக்க செய்யும். தொழில் வியாபார வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தோய்வு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும். ஸோ இது விஷாகத்தில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்கள் வாழ்வில் வசந்த வீச மார்கழி அமாவாசையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டம் நீங்கும். தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் சிக்கியிருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு தொழிலை தொடர்ந்து நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நோய் நொடி இருக்கிறவங்களுக்கு நோய் நொடி நீங்கும். இந்த மாதிரி உடனடியாக உங்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு நல்ல பலனை கிடைக்க செய்யும். ஸோ வாழ்வில் வசந்த வீச அமாவாசை பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத வாங்க பாருங்க. ஸோ அமாவாசை நாளன்னைக்கு அரச மரத்தை 27 முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை 27 முறை சுற்றி வரணும். ஸோ எப்படி சுற்றி வரணும்னா, காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரமாக எந்திரிச்சு 2 கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. 2 மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைங்க. பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைத்து விடுங்க. அதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க, ஏலக்காய் தூள் போடுங்க. 2 ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு அரைத்து கொண்டால் உங்களுக்கு ஏற்ப சௌகரியமாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு சென்று அரச மரத்தை 27 முறை வலம் வந்து அரச மரத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசை நாளில் உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எவ்வளவு பெரிய துன்பம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ இந்த பரிகாரத்தை தான் செய்யணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.